Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி சிகப்பரிசியில் சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம், இல்லை இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிகப்பரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி விட்டு கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவியாச்சு. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து சேமியா பிடிச்சி எடுத்துகிட்டு வரலாம். சிகப்பரிசியை மிஷினில் கொடுத்து நான் இது போல் சேமியாவாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதிலே நல்லா தண்ணி தெளித்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி புட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிகப்பரிசி சேமியா புட்டு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கருப்பு கவுனி அரிசி போல் தான் கலர் இருக்குது, சிகப்பாகவே இல்லை, கருப்பு கலரில் டார்க்காக இருக்குது நல்லா. இப்போ நம்ம எப்படி செய்ய புட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் மிஷினில் தான் கொடுத்து சேமியா பிடிச்சி எடுத்துகிட்டு வரணும். அதே போல் நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு வரப்போ ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மாவும் இருக்கும். நீங்கள் ஜலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் புட்டாக செய்யணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடுபடுத்தின தண்ணி, ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். நம்ம மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நம்ம சிகப்பரிசியை சேமியா பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம், ஒரு அகலமான பாத்திரத்துக்கு. இப்போ இந்த தண்ணியை லேசாக இப்படி தெளிக்கலாம். கை பொறுக்கிற சூடு இருந்தால் மட்டும்தான் கையில் எடுத்து இப்படி தெளிக்க முடியும். அந்த அளவுக்கு மட்டும் சூடுபடுத்திக்கோங்க போதும். இப்போ இதே போல் எல்லா மாவையும் எப்படி புட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுவோமோ அதே போல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மாவையும் நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். நம்ம தண்ணி தெளித்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க ரெஸ்ட்டில். அப்போ தான் நல்லா மாவு ஊறி சாஃப்டாக கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி தெளித்து வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வச்சுருக்கோம். நான் இப்போ துணியிலலாம் வைக்கல, ஒரு பேர் ஒரு பாத்திரத்துலேயே வச்சு மூடி போட்டு தான் வைக்கிறேன். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தை தான் வச்சுருக்கேன், துணியில் வைக்காமல் பாத்திரத்துக்குள்ளேயே வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் உடச்சிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் கீனிட்டு மிக்சியில் போட்டு ஓட்டிக்க போகிறேன். சூப்பராக வந்துடுச்சு, நல்லா பூ போல் வெந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். இருக்க மாவை வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேமியா புட்டு அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணதுலேருந்து தேவையான அளவுக்கு மட்டும் கொ கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். எது வேணுமோ அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் இன்றைக்கி சர்க்கரை போடுறேன். சிகப்பரிசியில் சேமியா புட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.